ஆன்மீக நம்பிக்கைகளை கொண்டிருப்பவர்கள் பலரும் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உள்ளிட்ட நவகிரகங்கள் இடம் மாறுவதை பெரிதும் எதிர்பார்த்து அதற்கேற்ற பரிகாரங்களை செய்து வருவது வழக்கம். அந்த வகையில் நடப்பாண்டில் மார்ச் 29-ம் தேதி தமிழ் மாதத்தின்படி பங்குனி மாதம் 15-ம் தேதியன்று இரவு 9.44 மணிக்கு தனது சொந்த வீடான கும்பராசி பூரட்டாதி 3-ஆம் பாதத்தில் இருந்து குருவின் வீடான மீனராசி பூரட்டாதி 4-ஆம் பாதத்திற்கு பெயர்ச்சியாவதாக கூறப்பட்டது. இதன் காரணமாக பக்தர்கள் பலரும் சனி பெயர்ச்சியை முன்னிட்டு தங்கள் ராசிக்கு என்னென்ன பலன்கள் என்பதை ஆர்வமுடன் அறிந்து கொண்டனர். மேலும் இதையொட்டி காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வரர் சுவாமி கோவிலில் உள்ள சனி பகவானை தரிசனம் செய்வதற்கு ஏராளமான பக்தர்கள் தயாராவார்கள். இந்நிலையில் திருநள்ளாறு சனீஸ்வரர் கோயில் நிர்வாகம் தரப்பில் இந்த ஆண்டு சனிப்பெயர்ச்சி நடக்கப் போவதில்லை என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. வழக்கமாக சனி பகவான் புண்ணிய திருத்தலத்தில் வாக்கிய பஞ்சாங்கமே பின்பற்றப்படுகிறது. அதன்படி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்தில் தான் சனிப்பெயர்ச்சி நடைபெறும் என்றும் தற்போது மார்ச் 29-ஆம் தேதி என கூறப்படும் தகவலை பக்தர்கள் யாரும் நம்ப வேண்டாம் என்றும் அறிவிக்கப்பட்டது. மார்ச் 29-ஆம் தேதியன்று கோயிலில் வழக்கமான தினசரி பூஜைகள் மட்டுமே நடைபெறும் என்றும் பக்தர்கள், ஜோதிடர்கள் அனைவரும் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுமாறும் அறிக்கை மூலம் தெரிவிக்கப்பட்டது. மிதுனம், கடகம், துலாம், மகர ராசிகளுக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகும் காலம் என்றும் மீன ராசிக்கு ஜென்மசனி ஆரம்பிக்கப் போவதாக பலன்களை கேட்டு வந்த பக்தர்களுக்கு இந்த ரிசல்ட் ஒரு வருடத்திற்கு தள்ளி போடப்பட்டுள்ளது.